Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சித்திரை மாதம் இருபத்தெட்டு சனிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மன நிம்மதி, பயணம் அனுகூலம், படபடப்பு குறையும். உங்களுக்காக மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பெரிய அளவுக்கு சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல்கள் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. ஏற்றமும் அனுகூலமும் மனதிற்கு ஒரு இதம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். குடும்பத்துக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுப்பீர்கள். அதனால் குடும்பம் நிறைவை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடை நீங்கும். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்திலும் உத்தியோகத்திலும் இன்று கவனம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பிரச்சனை தீரும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒரு தீர்ப்பும் சந்தோஷத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். நீண்ட நாட்களாக தேகாரோக்கியத்தில் குழப்பமான இருந்த ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக தீரும். அதனால் ஆனந்தம் பெறுவீர்கள். அதற்காக குடும்பத்தில் சண்டை வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம் இல்லாமல் இருப்பீர்கள். ஏதோ ஒரு விஷயம் பறி கொடுத்தது போல் தோன்றும். ஒரு பதட்டம், நிதானமின்மை என்றது கண்டிப்பாக காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் கோபதாபம் வேண்டும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். விரயங்கள் அதிகமாக இருப்பதனால் விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகராசிக்காரர்கள் மிக மிக கவனமாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலம் காணப்படும்.
ஏற்றமான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கலை தீர்த்து கொள்ளுங்கள். உத்தியோக நிமித்தமாக எடுத்த காரியத்தில் ஜெயம். பணவரவுக்கு உத்தரவாதம் நிச்சயமாக ஏற்படும். பழையதாக நீண்ட நாட்களாக இருந்த ஒரு குடும்பத்தில் இறுக்கமற்ற சூழ்நிலை மாறும். நீங்கள் விட்டு கொடுப்பதால் தான் மாறுகிறது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மனதிற்கு டபுள் மைண்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் மாறிக்கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நல்ல ஏற்றம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். பண விரயம் அதிகமாக காணப்படுவதனால் தேவையா என்பதை யோசிங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பெற்றோர் பெரியோர் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் இல்லாமல் இருக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சந்திராஷ்டம் பெரிதாக பாதிக்கக்கூடிய இடம் குடும்பம். எனவே குடும்பத்தில் பெற்றோர் பெரியோருடனோ இரத்த பந்த உறவுகளுடனோ ஒரு துணை அல்லது துணைவியாருடனோ மனம் விட்டு பேசுவது, விட்டு கொடுத்து போகிறது, வெள்ளை கொடி காட்டுவது நீங்களாகத்தான் செய்ய வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பயணங்கள் அனுகூலத்தை தரும். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். குடும்பத்தாருடன் பயணங்கள் சந்தோஷத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவது சங்கடங்களிலிருந்து தீர்த்து கொடுக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட ஏற்றங்கள் பிரமிப்பாக காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஏற்றங்கள் காணப்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட மனதில் இருந்த ஒரு தடை நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், வாகன அமைப்பில் சிறிது கவனமாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளுங்கள். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் டக்கு டக்கென்று கைகூடுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே நன்மையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். வாகன அமைப்பில் புதிய மாற்றங்கள் அனுகூலத்தை பெற்றுத்தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஒரு சுப செலவுகளுக்கு உண்டான அமைப்பு தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகளில் கோபதாபம் வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றி ஏற்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் பலரால் பாராட்டப்படும். தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் அனுகூலத்தை தரும். பாஸ்போர்ட் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். தேகாரோக்கியத்தில் மட்டும் சிறிது மருத்துவரை பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு தள்ளிக்கொண்டே போவது எந்த விதத்தில் நியாயம்? மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.